Chennai மாடி தோட்டத்துல பனிக்காலம் தொடங்கிடுச்சுங்க. எப்படி சொல்றதுன்னா, குளிர்னா குளிர், அப்படி ஒரு குளிர். நவம்பர் 14ஆம் தேதி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருமே குழந்தைகள் தான், கரெக்டா? Happy children's day. எப்போதுமே நம்ம வயசானவங்களையும் சரி, குழந்தைங்களையும் சரி, இல்லை யாரா இருந்தாலும் சரி, குழந்தைங்களை மாதிரியே நம்ம பழகணும்னா கவலைகளே இல்லாம சந்தோஷமா என்றும் இளமையா இருக்கலாம். அதனால நீங்க எப்போதுமே குழந்தையாவே இருங்க. இப்ப நம்ம மாடி தோட்டத்துல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, தினசரி மாடி தோட்டம் தான் இன்னைக்கு விலாகு. பனிக்காலம் தொடங்கிச்சுன்னு சொன்ன பாத்தீங்களா, நல்ல காத்தெல்லாம் அடிக்குதுங்க. இந்த காத்து இந்த வருஷம் பிப்ரவரியில நின்னு போனது. இந்த சென்னை மாடி தோட்டத்துல பிப்ரவரி எண்டுல நின்னுச்சு. மார்ச்ல இருந்து அப்படியே வேர்க்கிறது, விறுவிறுக்கிறது, அப்படியே இங்கெல்லாம் வழியிறது, முதுகுலாம் ஒழுகுறது, இப்படிதான் இருந்தது சென்னை மாடி தோட்டத்துல. இப்பதான் வந்து ஒரு நேரத்துல இருந்து இந்த காத்து அடிக்குது. நாங்க ஃபேன் எல்லாம் போடாம படுத்துட்டு இருக்கோம். இந்த சென்னை மாடி தோட்டமா இருந்தாலுமே பனி தொடங்கிடுச்சு அப்படின்னாலும் கூட நம்ம அதுக்கேத்த விதைகள் வந்து விதைக்கணும். நான் நேத்து வீடியோல சொல்லியிருப்பேன், ஆடிப்பட்டத்தோட அறுவடை வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ஸோ நான் வந்து ஒரு கப்ல சில சர்ப்ரைஸ் உங்களுக்கு கொடுக்கலான்னு மேல வந்திருக்கேன். இந்த விதை பேக்கெட்லாம் பாருங்களேன், நான் வந்து அமேசான்ல வாங்கினேன். முன்னாடி தோட்டம் ஆரம்பிச்சப்பெல்லாம் அமேசான் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் அமேசான் தான். அப்புறம் ஹைபிரிட்னு சொன்னாங்க, அதுன்னு சொன்னாங்க, நாட்டு விதைக்கு போக சொன்னாங்க, இப்படி பலவிதமான பறக்காத பறக்காத காரணம் சொன்னதுனால கொஞ்ச நாளா நடுவுல விட்டுட்டேன். இப்ப திரும்பவும் வந்து ஆசை வந்திருக்கு. இதை காமிங்களேன். இது வந்து சொரக்கா, உருண்டு சொரக்கா. மாடிக்குல காத்தடிக்குதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதான் இது. இது உருண்டு சொரக்கா. இது முட்டைக்கோஸ். இது எப்பேற்பட்ட பனிக்காலத்துலயும் சென்னை மாடி தோட்டத்துல வந்துடும். வெங்காய விதை, கருப்பு புல்லட் மிளகா ஒண்ணு போட்டாலே அவ்வளவுதான், வீட்டை விட்டு ஓடிடுவாங்க ஜனங்க, அவ்வளோ காரம். இது வந்து வெள்ளை வெங்காயம். இதை ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க, இது ரொம்ப ருசியா இருக்கும் அப்படின்னு. பூசணி அக்கா. மாடியில இது வரைக்கும் நான் சத்தியமா அறுவடை பண்ணதே கிடையாது, சத்தியம் பண்ணி சொல்றேன். இப்பதான் முயற்சிக்கிறேன். இதுக்கு நிறைய வேர் போகும். இது நிலத்துல வளர்க்கக்கூடியது. இது சாதா கேரட்டு, இது ஊட்டி கேரட்டு, இது வந்து கார்ன். இந்த கார்ன் வந்து நான் ஒரு 6 தொட்டியில விதை வச்சுட்டு ஊருக்கு போய் நிலத்துல வைக்க போறேன். இங்க இது சத்தியமா தொட்டியில பெருசா கிடைக்காது, அப்படியே வந்தாலும் முத்துக்கள் குறைவா இருக்கும். செரி டொமாட்டோ ஏற்கனவே தக்காளிகள் வச்சு நிறைய வருது. மாலா ராகவன் மேம்னு ஒரு சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு, ரொம்ப நல்ல மேடம். அவங்க வந்து இந்த செரி டொமாட்டோ நிறைய ஒரு போன வருஷத்துக்கும் போன வருஷம் அறுவடை பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதனால ஆசைப்பட்டு இதை கொண்டு வந்திருக்கேன். டெல்லி கேரட், இதுக்கு பேரு சிகப்பு கேரட், ஆனா டெல்லி கேரட். இது உள்ள கலர்ல, உள்ள வந்து மஞ்சள் கலர்ல அப்படியே போகும், வெளியே வந்துட்டு ரெட் கலர்ல இருக்கும். ஸோ அந்த விதைகள்லாம் இப்ப நம்ம ஒன்னா கலெக்ட் பண்ணிடுவோம். கேமராமேனை மாத்தினாலே மாடி தோட்டத்துல பெரிய சொதப்பல்ஸ் தான்.
இருங்க, சரி பாருங்க. இப்போ வந்து நம்ம விதை கொண்டு வந்தோமா, அந்த விதைக்கு ஏத்த மாதிரி நம்ம தொட்டிகளை ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிடணும். இந்த தொட்டிகள் முழுக்க கத்திரிக்காய் இருந்தது. அது வந்து சிவந்தம்பட்டி கத்திரி. அது அறுவடையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஆக்சுவலி அறுவடை முடிஞ்சதுன்னு சொல்றதை விட நான் 2 3 2 1 வந்துட்டு இருக்கவே அப்படியே காய விட்டுட்டேன். ஏன்னா காய்கள் வந்து சிறுத்துருச்சு. இப்போ பனிக்காலம்னு வரப்போ நம்ம அதுக்கு உண்டானதை வளர்க்கணும்ல. ரெண்டாவது, நான் இவ்வளோ விதைகள் காமிக்கிறேன்ல, இது எல்லாத்தையும் குரூப்பா ஒரே இடத்துல இருந்தாதான் எனக்கு வந்து தெரியும், ஓ இங்க வந்து நம்ம இந்த பனிக்காலத்துக்கு உண்டான விதைகள் வந்து வச்சோம் அப்படின்னு. இந்த ஒரு கிழிஞ்சு போன க்ரோ பேக் இது. ஆக்சுவலி இந்த க்ரோ பேக் வந்து நேற்று நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து தூக்கி போட போறேன்னு. விதைகள் முளைச்சி நாற்றுகளா வரட்டும், அதை எடுத்து மாத்தி நிறைய தொட்டியில வச்சுட்டு நம்ம அப்படியே தூக்கி போட்டுற வேண்டியதான். இப்போ செரி டொமாட்டோ வந்து இந்த க்ரோ பேக்ல நான் வச்சேன். எத்தனை வச்சேன்னா அந்த பேக்கெட்ல ஒரு 15 விதை இருந்தது. 2 3 4ன்னு வைக்கிறதெல்லாம் என்னோட அகராதியிலே கிடையாது. எனக்கு அது செட்டும் ஆகாது. ஏன் அப்படின்னா நம்ம இந்த ஆன்லைன்ல வாங்குறோம் பார்த்தீங்களா, அது எல்லாம் 10 வச்சா கொஞ்சம் தான் முளைக்கும் அந்த மாதிரி. ஸோ கேரட் இதுல என்ன போடலாம்னா, இதோ ஒரு கேரட் இருக்கு பாருங்க, நார்மல் கேரட்டு. இதை வந்து இந்த மாதிரி ஒரு குண்டான் காட்டுங்க. அதை இது ஒரு பேஷின். இதுல வந்து நம்ம நல்லா தூளாம். ஆக்சுவலி நம்மளுக்கு இந்த விதைகள் எல்லாமே என்ன பல விதமான விதைகள்ங்க, ஏகப்பட்ட விதைகள் வந்து நான் வாங்கினேன். அது எல்லாமே சேர்த்து பேக்கிங் டெலிவரியோட 300 ரூபா தான். ஸோ வந்து இந்த கேரட்டை நான் வந்து அப்படியே இதுல போடுறேன். 1 2 வந்தாலே லாபம் தான். ஸோ அதை பக்கத்து தொட்டி காட்டுங்க. அதை பொறுத்த வரைக்கும் ரெட் லாங் கேரட் அதை வந்து பாதியா போடலாம். இங்க வாங்க, அது கிடையாது, வெளியே வாங்கலாம். இந்த தொட்டியே ஒரு செமையான பிரம்மாண்டமான சூப்பரான ஒரு, எப்படி வாய் வார்த்தையே இல்லை. கொத்தமல்லி வளர்க்கலாம், முள்ளங்கி வளர்க்கலாம், கேரட் வளர்க்கலாம், அதுக்கேற்ற ஒரு தொட்டி தான். ஸோ வந்து இது பாருங்களேன், இது வந்து சிவப்பு முள்ளங்கிலேயே நீட்டு தெரியுதா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இந்த சிவப்பு முள்ளங்கிலேயே நீட்டு அப்படிங்கிறதுனால அங்கங்க ஒன்று ஒன்று போடுவோம். இதுல நிறைய பூச்சிகள்லாம் இருக்கு. இது சாப்பிட்ருமா என்ன ஏது எதுவும் எனக்கு தெரியல. இப்படி போட்டுருவோம் ஃபர்ஸ்ட். நிறைய வளர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இதுல இருந்து பிரிச்சு எடுத்து வேற ஏதாவது ஒரு தொட்டியில வளர்க்கலாம். ஸோ வந்து இந்த மாதிரி போடுறோமா. இப்போ நம்ம வந்து லைனா விதைகள் வச்சுட்டு வந்தோம். இந்த கவரும் காலி பாருங்க, இப்படி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கிழிஞ்சு போன க்ரோ பேக், நேற்று அவ்வளோ மழை பெஞ்சு அவ்வளோ இது பண்ணி இந்த கிழிஞ்சு போன க்ரோ பேக்ல என்ன வைக்கலாம்? வெங்காயம். என்னங்க இவ்வளோ வெங்காய விதையும் கிழிஞ்சு போன க்ரோ பேக்ல வைக்கிறீங்க, அவ்வளோ வெங்காயம் இதுல வளர்ந்துருமானா? வெங்காயத்தை வந்து நம்ம விதை தூவுறோம் பார்த்தீங்களா, வயல்ல என்ன அங்கிருந்து ஒருத்தர் என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்காரு? அங்க காட்டுங்க. அவர் என்ன எடுக்கிறாரா, நம்ம தோட்டத்தை எடுக்கிறாரா? அப்படியே கேமராவை திருப்பி காட்டுங்க. எங்க எடுத்துட்டு இருக்கிறாரு அவரு? என் மூலியமா நீங்க ஃபேமஸ் ஆகலான்னு பாக்குறீங்களா? நடக்காது, விட மாட்டேன். சிரிக்கிறாரு, திரும்பிட்டு ஓட்டாரு. அவர் எதையோ எடுக்க வந்தாரு. ஏங்க சரி விடுங்க, நம்மளால யாராவது ஒருத்தர் வாழ்ந்துடக்கூடாது, வாழ்ந்துட்டு போட்டோம். சரி பாருங்க, இதை பாருங்களேன், இந்த வெங்காய விதை. நான் என்ன சொல்ல வந்தேன், வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த வெங்காய விதை இப்படி போட்டுட்டதுக்கு அப்புறம் வயல்ல நெல் வந்து முளைக்குது பார்த்தீங்களா? அந்த சின்ன நெல்லை வந்து நெல் வந்து முளைச்ச நெல்லை வந்து நாற்றுகளை பிடுங்குவாங்க. அந்த நாற்றுகள் வந்து பிடுங்கும் போது ஒரு குரூப்பா இருக்கும். அதை தான் திருப்பி வயல்ல நட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி இது வரும், புல்லு புல்லா புல்லு புல்லா புல்லு புல்லா அப்படி இப்படி வந்துட்டு இருக்கும். அப்புறம் இதை பிடுங்கி எடுத்து நம்ம ஒரு குட்டி தொட்டிலையோ சின்ன தொட்டிலையோ இந்த இதுலலாம் 2 வைக்கலாம் வெங்காயம் நாற்றுகளா வந்த அப்புறம் சொல்றேன்னா. ஸோ அந்த மாதிரி அது. இப்போ வந்து நம்ம கிட்ட இந்த கேரட் இருக்கு, அது என்னது கேரட் இருக்கு, ஆரஞ்சு கேரட்டு. அதுக்கு வந்து தொட்டி தேடுவோமா? இந்த மாதிரி அகலமான தொட்டியில போடலாம். ஆனா இதுல 2 பீட்ரூட் இருக்கு. நான் என்ன பண்றேன், அப்படியே தூவுறேன். ஆனா இதுல போடணும்னா இதெல்லாம் எடுக்கணும். அந்த மண்ணு பாருங்க எப்படி இருக்கு. ஸோ வந்து இது எனக்கு சரிப்பட்டு வரல. வேற எதுல போடலாம்? அகலமான தொட்டிகளே இல்லையே, எங்க தேடுறது? ஸோ வந்து க்ரோ பேக் இந்த மாதிரிலாம் அகலமா இருக்கணும். இதோ இதுல வைக்கலாம். இதுல நேற்று நான் வீட்லயே ஒரு கொத்தமல்லி வாங்கினேன் பார்த்தீங்களா, அதை வச்சுட்டேன். இப்போ கேரட்டை வந்து பிடுங்கி நட்டோம்னா பிரச்சனைங்க. பிடுங்கி நடுற கேரட் வந்து நம்மளுக்கு ஒழுங்கா வராது. சரி பரவாயில்ல விடுங்க, நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா தூவோம். இதோ ஒண்ணு இருக்கா, இதுல கொஞ்சம் தூவோம். இதை காட்டுங்களேன், இவ்வளவுதான் இதோட விதையே, இதுதான் இருக்கு. இதை இப்படி கொஞ்சம் தூவோம், எவ்வளோ வருதோ வரட்டும். அநேகமா இந்த கேரட் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா சரியாவே இல்லை. நம்ம இன்னும் சிவப்பு வெங்காயம், வெள்ளை வெங்காயம், அப்புறமா இந்த பூசணிக்காய், கேபேஜ்லாம் நடவு பண்ணணும். இந்த பாருங்க கேப்சிகம், இதெல்லாம் காலி. இந்த காணு, இது ஒரு தொட்டி பாருங்க, அந்த ஷெட்டுக்கு பக்கத்துல இருக்கு. ஸோ ஒவ்வொரு வருடமும் இந்த வெங்காய விதை இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து எனக்கு கிடைக்கும். நான் போட்டு போட்டுட்டு எந்த தொட்டியில போட்டேன்னு மறந்துடுவேன். அப்புறமா அந்த வெங்காயத்தை வந்து நான் வெங்காயத்துல இருந்து தான் வளர்ப்பேன். இந்த மாதிரி விதைகள்ல இருந்து வளர்த்து எனக்கு பழக்கமே இல்லை. ஆனா தோட்டம் சிவாலாம் வந்து விதையில இருந்து தான் வளர்ப்பாரு. என்ன வந்து முட்டைக்கோஸ் இருக்கு, முட்டைக்கோஸ் அப்படியே எழுந்துச்சு வாங்க, முட்டைக்கோஸ் இதுல போடுவோம். எதுல போட்டா என்ன, ஐயோ தண்ணி பிதிக்கிட்டு அடிக்குது, இதுல போடுவோம். ஐயோ சேப்பங்கிழங்கு இருக்கே, சரி விடுங்க. இப்படிதான் நான் எதுல என்ன பண்றேனே தெரியாம எல்லாத்துலயும் எதையாவது ஒண்ணு போட்டு விட்டுருவேன். முட்டைக்கோஸ் போன வருஷம் ஏப்ரல் மே இது வரைக்கும் எனக்கு முட்டைக்கோஸ் வந்தது. கடைசியில எங்க வீட்டில் இருக்கவங்களாம் வேணவே வேணாம் தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நிறைய நான் பிடுங்கி போட்டேன். இதுல வந்து புல்லட்னா வந்து பிடிச்சிட்டு போயிட்டு போறாங்க. புல்லட் சில்லி மிளகா மிளகா அதை வந்து போடுவோம். மேலாக்க போடுறேன். இதெல்லாம் வந்து நான் தண்ணி ஊற்றும் போதே உள்ளே போயிடும். அப்படியே வந்தால் அந்த சொரக்காய் மட்டும் இருக்கு. சொரக்காய், பூசணிக்காய், கார்ன் வந்து நான் தனியாக வச்சுக்கிறேங்க. ஏன் அப்படின்னா ஊருக்கு எடுத்துகிட்டு போறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. கார்ன்லாம் எனக்கு மாடி தோட்டத்தில் வளர்க்க விருப்பமே இல்லை. நிலத்துல வைக்கிறதே சிலதுலாம் சொரக்காய் வந்து நல்லா பெரிய இதுவாக வைக்கணும். நிலத்துல வைக்கிறது சிலதுலாம் வந்து முத்து விழ மாட்டுதுன்னுவாங்க. சரி வாங்க இங்கே வாங்க, இதோ இருக்கு, இதில் வைப்போம். வளர்ந்த அப்புறம் மாற்றி வச்சுக்கலாம். இல்லைன்னா இதோ இதில் வைக்கலாம். இங்கே வாங்க, சூப்பர் இருக்கே. ஏதோ நேற்று புல்லு பிடுங்கினது இதெல்லாம் நேற்று மழை பெஞ்சதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த புல்லெல்லாம் வந்து நான் பிடுங்கிட்டு இருந்தேன். பாருங்க, இங்கே ஒன்று, அதில் ஒன்று. இது வருமா என்னன்னு தெரில எனக்கு. வந்தால் நிறைய விதை விடலாம், உங்களுக்கும் அனுப்பலாம், பார்ப்போம். இது கொடி காய்கறி போகிறதுக்காகவே இந்த தொட்டி. அப்புறம் வந்து பூசணிக்காய் இருக்கு, 4 பூசணிக்காய் இருக்கு. பூசணிக்காய் எதில் வைக்கலாம்? கொடி காய்கறிகள் போகுது பார்த்தீங்களா, அது மேலே போகும். அதுக்காகவே நான் அந்த தொட்டி வந்து வச்சிருக்கேன். எடுப்போம். இதை காட்டுங்க, விதை பூசணிக்காய் விதை எப்படி இருக்கு பாருங்க. இது முளைக்குமா? ஹைப்ரிடா? இதை காட்டு. 3 முள்ளங்கி இருக்கு. இங்கே ஒன்று வைக்கிறேன், இங்கே ஒன்று வைக்கிறேன். 2 3 4 மாற்றி வச்சுக்கலாம். ஸோ விதைகள் வந்து முடிஞ்சுது, கவர் மட்டும்தான் மிச்சம். பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய் நிறைய காய்ச்சிச்சு, நிறைய வந்து விதை விட்டாச்சு. அதனால தான் இந்த பூசணிக்காய், ரவுண்டு சொரக்காய், சொரக்காலே இதெல்லாம் வந்து ஆசையாக இருக்குது. அதே மாதிரி கேரட்டு. மாடி தோட்டமும் நம்மளுக்கு ஒரே வேலையை நம்ம ரிப்பீட்டடாக செஞ்சுட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து போர் அடிக்கும். அப்புறம் நம்ம எங்கேயாவது டூர் போகணும்னு நினைப்போம், எங்கேயாவது போய் ஊர் சுற்றுவோம், ஜாலியாக இருப்போம், ஹோட்டல் போவோம், சாப்பிடுவோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம், ஃபங்க்ஷன், அப்புறம் திருப்பி வந்து அதே வேலையை பண்ணுவோம். அதே மாதிரிதான் அந்த மாடி தோட்டமும் ஒரே விஷயத்தை ரிப்பீட்டடாக செஞ்சுட்டே இருப்போம் பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுக்கு போர் அடிக்கும். நம்மளும் ஒரு அப்பப்போ அதை மாற்றணும்னு வச்சுக்கோங்களேன். ஆஹா கேரட் வந்துருச்சு, பீன்ஸ் வந்துருச்சுன்னு ஒரே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த பதிவு வந்து இந்த நவம்பருக்கு உண்டான பதிவு தான். இப்போ வந்து இதை வச்சிருக்க கூடாது.
செப்டம்பர் எண்டில் வச்சிருக்கணும். ஆனா இங்க செப்டம்பர் சென்னையில வைக்கக்கூடிய சூழ்நிலையே இல்லை, அது முளைச்சே இருக்காது. அக்டோபர்லயாவது வச்சிருக்கணும், அப்பயும் கேவலமான ஒரு சூழ்நிலை தான். ஸோ இப்போ வந்து இந்த பனி நல்லா வருது, ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ற அளவுக்கு ஓரளவுக்கு சில்லுன்னு இருக்கு. இது வந்து எப்போ போய் முட்டும் நான் வச்சதுன்னா, இந்த கேரட் நான் சொல்றேன், கேரட்டு வெங்காயம் வந்துடும், வெங்காயம் சத்தியமா வந்துடும். இந்த கேரட்லாம் வந்து மார்ச்ல முட்டும். ஸோ எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கான பதிவில் வந்து நம்ம பனிக்கால காய்கறிகள், விதைகள், நீட்டு முள்ளங்கி, பிங்க்கு இதெல்லாம் வந்து வச்சோம். நீங்களும் உங்களுக்கு எந்த இடத்துல விதை தோதுவா இருக்கோ அங்க வாங்கி அவசியம் முயற்சி பண்ணுங்க. உங்களை இன்னொரு அற்புதமான தினசரி மாடி தோட்ட vlogல வந்து சந்திக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.